ஹலோ வீவர்ஸ், உங்களை இந்த பன்னிரெண்டாம் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தனிமையில் பாதம் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ.
எப்படி இருக்கீங்க என்ற கேள்வியை கேட்ட உடனே இது என்ன கேள்வி, ஹாப்பியா தான் இருக்கும் என்ற பதில் வரும் அல்லவா? ஏன்னா பதினோரு மாதத்தை வெற்றிகரமாய் கடந்து விட்டோம்.
இந்த பாடலை எழுதின அருமையான பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர், உங்களுக்கு தெரியும், என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன்.
அதுல எத்தனை கவலை, கஷ்டங்கள், கண்ணீர் என எல்லாவற்றையும் கடக்கவும் மேற்கொள்ளவும் திராணியை பெற்றவர்களாய் மட்டும் அல்லாமல் எப்படி சந்தோஷமாய் வாழ்வது எனவும் கற்றுக்கொண்டு இருப்போம் என்பது உண்மைதானே?
நான் பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு இந்த ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள் அவரோடு கூட செலவிட கர்த்தர் கிருபை செய்தார். சில ஆண்டுகள் அவரோடு கூட இருந்து அவரை கவனித்துக் கொள்ள, அவருக்கு பணிவிடை செய்ய, அவரோடு கூட ஊழியம் செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அங்குதான் கர்த்தர் என்னை உருவாக்க ஆரம்பிச்சார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன், நல்ல சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
வாங்க, இம்மாதத்தின் வாக்குத்தத்தத்தை இன்றைய ஆகாரமாய் பார்ப்போம்.
அவரோடு கூட இருந்து கற்றுக்கொண்ட காரியங்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ஒரு தகப்பனை போல நான் அவர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன், அப்பா அப்பான்னு கூப்பிடுவேன்.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
ஒரு தகப்பனை போல என்னை கண்டிக்கிற ஒரு தேவ மனுஷன்.
இனி நாம் எதையும் கையால கற்றுக்கொண்டோம்.
அவர்கிட்ட அடி கூட வாங்கியிருக்கேன், நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் நான் பெருமையாக சொல்லுவேன்.
ஆண்டவர் நம்மை எதற்காய் அழைத்தார், இல்லை எதற்காய் படைத்தார்?
ஏன் தெரியுமா? அந்த திட்டுகளும் அடிகளும் தான் இன்னைக்கு கர்த்தருக்காக என்னை உருவாக்கி வைத்திருக்கிறது.
இந்த பூமியிலே பிறந்த பிறக்கிற எல்லாருக்கும் ஒரு லட்சியத்தை முன்குறித்து வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஊழியக்காரன் ஊழியக்காரர் உங்களை திட்டுறது நல்லது.
அதை நாம் அடையும் வரை சோர்ந்திடாமல் பயணிப்போம்.
எத்தனை பேர் ஒத்துக்கொள்வீங்க? ஆமா, ஊழியக்காரர் திட்டிட்டா உடனே மூஞ்சி தூக்கி நீ சண்டை போட்டுறது.
நம் முன்னேற்றத்திற்கு தடையாக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதனை மேற்கொள்ளும் வைராக்கியமும் ஞானமும் கொண்டவர்கள் தானே நீங்கள்.
ஆமா, அவருக்கு வேற வேலை இல்லை, எங்களை தான் சொல்லுவார். நான் சந்தோஷப்படுவேன், ஊழியக்காரர் என்னை திட்டுனதுனால நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். ஆமே, நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பன், பாசமானவர். ஒரு அப்பா நான் எப்படி கூப்பிடணும், அந்த வார்த்தைக்கு அவர் வந்து மறுத்து சொல்ற ஒரு நல்ல ஒரு அப்பான்னு அந்த அப்பா எப்படி இருப்பாரோ, என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் என்னை அப்படி நடத்தினார்.
உங்களுக்கான ஆசீர்வாதத்தை பொக்கிஷமாக உங்கள் முன்பாகவே தேவன் வைத்திருக்கிறார்.
ஆமே, இன்றைக்கு அவர் நம்மோடு கூட இல்லை, கர்த்தருடைய ராஜ்யத்திலே இளைப்பாறி கொண்டிருக்கிறார்.
அதை இம்மாதத்தில் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அதை பெற்றுக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்று வைராக்கியத்துடன் சொல்லுங்கள்.
ஆனாலும் அவருடைய அன்பை நான் மறக்கிறதே இல்லை. ஆமென். அதை காட்டிலும் பரம தகப்பன் நமக்கு தகப்பனா இருக்கிறார். பரம தகப்பன் நமக்கு தகப்பனா இருக்கிறார்.
அதை நோக்கி தொடருங்கள்.
ஹல்லேலூயா. சேர்ந்து பாடலாமா?
இம்மாதத்தில் நிச்சயம் மிகுதியான சந்தோஷத்தை பெறுவீர்கள்.
தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோன்னு சொல்லி கரங்களை தட்டி பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம்.
ஹாப்பியா இருங்க. மீண்டும் புதிய வருடத்தில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Power Tower Media.